மகாராஷ்டிராவின் நாசிக்கில் உள்ள Malegaon நகரில் இரண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதில் ஒரு மோட்டார் சைக்கிள் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இதில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். முதலில் பயங்கரவாத எதிர்ப்பு குழு, அதாவது Anti Terrorist Squad A T S இந்த வழக்கை விசாரித்தது. பின்னர் தேசிய புலனாய்வு முகமையான என்ஐஏவுக்கு வழக்கு மாற்றப்பட்டது. பாரதிய ஜனதா முன்னாள் எம்பி பிரக்யா சிங் தாக்கூர், லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் பிரசாத் உட்பட ஏழு பேர் மீது மும்பை என்ஐஏ சிறப்பு கோர்ட்டில் வழக்கு விசாரணை நடந்து வந்தது. பதினேழு ஆண்டுகளாக நடந்த விசாரணைக்கு பிறகு நேற்று முன்தினம் தீர்ப்பளிக்கப்பட்டது. குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வலுவான நம்பகமான ஆதாரங்கள் இல்லை என கூறிய கோர்ட் முன்னாள் பாஜ எம்பி பிரக்யா சிங் தாக்கூர், லெப்டினன்ட் கர்னல் புரோஹித் பிரசாத் உட்பட ஏழு பேரையும் விடுதலை செய்தது. இந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா வரவேற்றுள்ளது. இந்துக்கள் காவி பயங்கரவாதிகள் என முத்திரை குத்த நடந்த காங்கிரசின் முயற்சிகள் தோல்வியடைந்ததாக பாஜ நிர்வாகி அமித் மால்வியா கூறியிருந்தார். இந்த வழக்கை ஆரம்பத்தில் பயங்கரவாத எதிர்ப்பு குழுவின் விசாரணை அதிகாரி Mehboob Mujawar விசாரணை செய்தார். என்ஐஏ சிறப்பு கோர்ட் அளித்த தீர்ப்பு குறித்து அவர் கூறியதாவது: பயங்கரவாத எதிர்ப்பு படை அதிகாரியாக இருந்தபோது இந்த வழக்கை நான் விசாரித்தேன். அப்போது பரம்பீர் சிங் ஐபிஎஸ் எனக்கு மேல் அதிகாரியாக இருந்தார். இந்த வழக்கில் ராம் கல்சங்க்ரா, சந்தீப் டாங்கே, திலீப் படிதார் மற்றும் RSS தலைவர் மோகன் பாகவத் ஆகியோரை கைது செய்யும்படி பரம்பீர் சிங் எனக்கு உத்தரவிட்டார். நாட்டில் காவி பயங்கரவாதம் உள்ளது என்பதை வெளிப்படுத்தும் நோக்கில் அவர் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ஆனால் மகாராஷ்டிராவில் செல்வாக்குமிக்க RSS தலைவரை என்னால் கைது செய்ய முடியாது என நான் கூறினேன். ஆனால் பரம்பீர் சிங் என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சுமத்த ஆரம்பித்தார். ஜோடிக்கப்பட்ட வழக்குகளை என் மீது பதிவு செய்தனர். கடைசியில் அனைத்து வழக்குகளில் இருந்தும் நான் விடுவிக்கப்பட்டேன் என்று Mehboob Mujawar கூறினார்.